கருப்பா பொறுப்பா இருப்பா முனீஸ்வரா முண்டக்கண்ணியா முகாம்பியா.
நோரிஷா பிட்டாவா?
மாப்பிள்ளை பேர்
மாப்பிள்ளை பேர் நம்ம சொல்ல தேவையில்லை, ஒரு அது பட்ட பேராக இருந்தாலும் சிக்கலாக போயிடும்.
இவன் பேசுற பேச்சுல அவங்க துப்பாக்கி தொலையலன்ட்டு போயிருவாங்க.
ப்ரீ ஷூட்டுக்கு ஃபோட்டோ கொஞ்சம் எடுக்கிறோம், அதை அப்படி அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாட்டி டிஸ்லைக் ஆச்சும் பண்ணுங்கள்.
ஆரம்பிக்கலாம்.
யாரை பார்க்குற? என் சித்தப்ப நேசமணியவா? அவன் கிடக்குறான் அண்டங்காக்கா. அவனுக்கு பொம்பளைங்க சமாச்சாரமே தெரியாது.
அவங்கள உண்மையா லவ் பண்ணதுனால சரி, அவங்க
உண்மையா லவ் பண்ணா புதருக்குள்ள போணுமா?
அவங்கள நம்பி அவங்க கூட.
இதுதானாமா லவ்?
இதெல்லாம் மேம் லவ்.
அப்புறம் புதருக்குள்ள போறேன்னு சொல்றீங்க.
கனவே உன்னை வந்து சேர.
ஒரு ஆள் இவ்வளவு பெரிய ஜாமானம் தனியா வந்து
என்ன பாஸ் இது அசைக்கவே முடியல.
அழகான சிரிச்சாரு மாப்பிள்ளை.
அப்படி இருங்க, அப்படி இருங்க, அப்படி இருங்க. ஃபுல்லா சொல்லி நடிப்போம்.
நீங்க வரம் ஒன்று கேட்டு
இந்த கைப்புள்ள கட்டையில போற வரைக்கும் வேற எந்த வண்டியில ஏற மாட்டான்.
டைட்டானிக் படம் பார்க்கல நீங்க?
போட்டோ இல்ல நீங்க நில்லுங்க, அவங்க சொல்லுவாங்க.
டைட்டானிக். அதான் ஏறுங்க, ஏறுங்க, மேல ஏறுங்க, ஏறுங்க. என்ன ஏஜப்படுறாங்களா ஐயா?
இல்ல ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
கைய தட்டி பாடு, கைவலி வராது. கைய தட்டி பாடு, கைவலி வராது. நடனமாடி பாடு, கால்வலி வராது.
அக்கா இல்ல, அக்கா மட்டும் கொஞ்சம் முன்ன திரும்புங்க.
மாப்பிள்ளை கொஞ்சம் நிமிந்திரிக்கணும். மாப்பிள்ளை என்ன அமர்த்தப்படுதா உள்ளுக்குள்ள? இல்லை, அப்படி இல்லை, அமர்ந்து போன மாதிரி இருக்கணும். இல்லாட்டி அந்த சொட்டு தேவையில்லை, இல்லாட்டி விடுவோம். கொஞ்சம் நிமிருங்க பாப்போம். ஓ அதை கொஞ்சம் இருந்து மிதிக்காத மாதிரி இருந்தா இருந்து அப்படி இருக்கணும். அது
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
அந்த பொசிஷன் எடுக்கலையா?
அதுல நான் எடுக்கிறேன்,
நீங்க எடுக்கலையா?
நானும் அந்த கேமரா அங்கால வச்சுட்டு நீங்க கஷ்டப்பட்டு இருந்ததா?
இல்ல இல்ல, அதே மாதிரியா?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நோ நோ, அவ்வளோ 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 ஊண்ட கூடானே, ஊண்ட கூடாது, நோமலாக இருந்துடும்.
வாங்க.
பிடி செய்யலையா? ஸ்கூலுக்குள்ள பிடி செய்யற மாதிரி தான்.
1 2 3 சொல்லி விடுவாங்க.
1 2 3.
Now we are singing Butterflies Run. Butterflies run. Butterfly, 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 Where are you going? Where are you going?
மரணம் நெருங்கிடும் போதும்.
ஏய், படுத்திருக்கிறது யாரா? பாருடா, நம்ம சமஸ்தானம் விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பார்.
ஓகே, உழவுங்க.
காணும்.
சாமி, தயவு பண்ணி என் கான்ட்ராக்ட்ல மட்டும் கை வச்சிடாதீங்க.
அவ்வளவுதான்.